மஞ்சள் மஞ்சள் பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் கூட நம்ம அம்மா அக்கா தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்சப்பொடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்ட் ஆன அந்த எனர்ஜெட்டிக் ஆன அந்த மஞ்சள் இருக்குமே அந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி இங்க வந்து மஞ்சளை பத்தி பேசாம வேற எங்க போய் பேசுறது அது மட்டும் இல்ல இங்க ஒரு மகத்தான ஒரு மனிதரை பத்தி நம்ம ஆகணும் இந்த ஈரோடு மண் விவசாயத்துக்கும் பேர் போன மண் இங்க நடக்கிற அந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கவசமா இருக்கிறது என்ன தெரியுமா காலிங்கராயன் அனை காலிங்கராயன் கால்வாய் காலிங்கராயன் அணை கட்டினதிலும் கால்வாய் வெட்டினதிலும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படி அந்த ப்ராசஸ்ல அவர் அந்த அணை கட்டும் போதும் கால்வாய் வெட்டும் போதும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாரா அப்ப அவங்க அம்மா அதை பார்த்துட்டு சொன்னாங்களாம் மகனே காலிங்கா தயிர் காசு தாழ்வாரம் வரைக்கும் இருக்குது மோர் வித்த காசு முகுட வரைக்கும் இருக்குது அதை எடுத்துக்கிட்டு போய் அணைய கட்டியா கால்வாய வெட்டியான்னு சொல்லி தைரியம் கொடுத்தாங்களா பெத்த அம்மா கொடுக்கிற அந்த தைரியம் இருக்கு பாருங்க அதை தாண்டி வர எதுவுமே கிடையாதுங்க ஒரு மனுஷனால எதையும் எதையும் சாதிச்சு காட்ட முடியும் அப்படி ஒரு தைரியத்தை தான் இப்ப நீங்க என்னுடைய அம்மா அக்கா தங்கைகள் நண்பா நண்பிகள் தோழர்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க அதே தைரியத்தை அதே துணையா என் கூட நிக்கிறீங்க இதை எப்படி நம்ம பிரிச்சு விடலாம் இதை எப்படி நம்ம கெடுக்கலாம் என்னலாம் அவதூறுகள் நம்ம விஜய் மேல சொல்லி மக்களை நம்ப வைக்கலாம் என்னலாம் சூழ்ச்சிகள் நம்ம விஜய் மேல பண்ணி மக்களை நம்ப வைக்கலாம் இப்படி சூழ்ச்சிகளை மட்டுமே நம்பி நடத்துற சில சூழ்ச்சிக்கார கூட்டங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு ஆனா அவங்களுக்கு தெரியாது இது இன்னைக்கு நேத்து வந்த உறவு இல்ல கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல இருக்கிற உறவு நான் சினிமாவுக்கு வந்த எனக்கு வயசு பத்து அப்பந்தே இந்த உரை ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாம போச்சு அதனால என்ன பண்ணாலும் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய இந்த விஜய மக்கள் ஒரு நாளு கை விட மாட்டாங்க மக்கள் கூடவே நிக்கிறாங்க கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு என்னப்பா நிப்பீங்கல்ல உங்களை தான் மிதாப்பா வந்திருக்கிறேன் அதான் அதான் இந்த சத்தம் தாங்க வாழ்நாள் பூரா வாழ்நாள் நன்றியோடவே இருப்பேன் இப்போ நம்ம காளிங்கராயன் அவர்கள் அணையை கட்டுறதுக்காக பவானிக்கு போய் பார்க்கும்போது ஒரு இடத்துல ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்துச்சான் படுத்துச்சான் அது படுத்த இடத்துல தான் அவர் அணையை கட்ட ஸ்டார்ட் பண்ணாராம் அப்புறம் அந்த பாம்பு வளைஞ்சி நெலிஞ்சி போற இடத்துல எல்லாம் கால்வாயை வெட்டினார்னு சொல்லி சில வாய்மொழி கதைகள்லாம் சொன்னாங்க தண்ணியை சேமிச்சு வச்சு குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும் தம்பி கீழே இறங்கு தம்பி கீழே இறங்கப்பா பிளீஸ் கீழே இறங்கப்பா ஓகே தேங்க்யூ தேங்க்யூ கீழே இறங்குங்க கீழே இறங்குப்பா நீ இறங்கினாதான் முத்தம் கொடுப்பேன் இப்படி தண்ணியை சேமிச்சு வச்சு குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும் வழி வகுக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு கதைகள் சொன்னா பரவாயில்ல எதுவுமே செய்யாம கதைகளை மட்டும் அடிச்சு விடுறது எப்படி அத்திக்கடவு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தினா அந்த மூணு மாவட்டத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் எத்தனையோ லட்சம் ஏக்கர் நிலங்கள்ல விவசாயம் நடத்தினா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டேன்றீங்க வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டுற வாழ்வாதாரத்தில் கொஞ்சம் காட்டலாம் ஏன் காட்ட மாட்டேன்றீங்க இங்கன்னா கவர்மெண்ட் நடத்துறாங்களா இல்ல கண்காட்சி நடத்துறாங்களா இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே மக்களை பத்தி எதுவுமே யோசிக்கிறது அந்த காலத்திலேயே பத்தி யோசிச்ச மக்களை பத்தி குடிக்கிற தண்ணியை பத்தி விவசாயத்தை பத்தி அணை கட்டுறதை பத்தி கால்வாய் பத்தி எங்கிருந்து பவானியிலிருந்து நொய்யல் ஆறு வரைக்கும் கால்வாய் வெட்டி இதெல்லாத்தையும் பத்தி யோசிச்ச காலிங்கராயன் அவர்களுக்கு கோடி கும்பிடு போட்டாலும் பார்த்தாதுங்க இப்படி அந்த காலத்தில் இருந்த ஒரு ஹீரோவை பத்தி பேசிட்டு இந்த காலத்தில் அதாவது சென்ச்சுரிய இருந்த ஒரு ஹீரோவையும் ஒருத்தர் இலகிய மனம் கொண்ட ஹீரோனா இன்னொருத்தர் இரும்பு மாதிரி அயன்மேன் தான் நம்ம ஈரோடு கடப்பாறை தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திருப்பி போட்ட சீர்திருத்த நெம்புகோள் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்த அவர்தான் இந்தியாவுக்கு இந்தியாவுக்கே இடஒதுக்கீடு சம்பந்தமான அரசியல் சட்டத்தை திருத்தறதுக்காக போராட்டம் நடத்தினவர் நடத்தினரு நம்ம தந்தை பெரியாரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்டவர் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு ஆச்சரியத்தோட பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் நம்மளுடைய கொள்கை தலைவர் அப்ப அண்ணாவும் எம்ி பெரியார் அவர்கள் அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அிட்ட இருந்தோம் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்த தேர்தல் அணுகுமுறையே எடுத்துக்கிட்டோம் அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து அவங்களை பயன்படுத்துறத பத்தி யாரும் எங்க கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது அண்ணா எங்களோடது எம்ஜிஆர் என்னோட எங்களோடது எடுத்துக்க கூடாது அப்படி எல்லாம் நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தான் டிவிக்கு ஒரு பொருட்டே அப்புறம் ஏன் கதர்றீங்க அப்புறம் ஆளாளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க இது எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு பயம் இல்ல எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்ட் விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டு இந்த நடுங்கிட்ட சின்ன பசங்க நடந்து போவாங்க அந்த மாதிரி இருக்கு முதல்ல மண்டையில் இருக்கிற கொண்டைய மறைங்க சார் சும்மா மறு வச்சுக்கிட்டு மீடியா ரேடியோ இவங்க ஆளுங்களை மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சிருக்காங்க அதனாலதான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை எனக்கு பாசம் வச்சிருக்கிற இந்த தான் துணை இப்படி நமக்கு துணைய இருக்கிற ஈரோடு மக்களுக்காக இப்போ குரல் கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன் வருவோம் பெரியார் அவர்கள் கிட்ட இருந்த அந்த செல்வாக்கையும் அந்த அந்த பதவிகளையும் அவர் என்ன சொன்னார் தெரியுமா இவ்வளவு பதவிகள் இவ்வளவு பவர் இருந்தோம் நான் ஒரு அஞ்சு பைசா காசு சம்பாதிச்சிருப்பேனா எனக்கோ இல்லை குடும்பத்துக்கோ பட்டங்கள் வேணும் பதவி வேணும்னு ஏதாவது கேட்டிருப்பேனா இல்ல ஏதாவது லாபம் பார்த்திருப்பா இல்ல எதுக்காவது ஆசைப்பட்டு இருப்பா ஆனா அவரு பேரை சொல்லிக்கிட்டு அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்றதா சொல்லிக்கிட்டு இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க என்னெல்லாம் செய்யறாங்கன்னு அதனாலதான் சொல்றோம் பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ள தயவு செஞ்சு கொள்ள அடிக்காதீங்க அவரு பேரை சொல்லிக்கிட்டு பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி மக்களை நீங்க சொல்லுங்க நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு உங்களுக்கு புரியுது இல்ல எனக்கு அது போதும் எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை தான் உங்களுக்கு நம்மளை பத்தி நம்ம அரசியலோட நீங்க எல்லாரும் என்னோட அரசியலோட இருக்கீங்கன்றது ரொம்ப தெரியுது அதனால எனக்கு அது போதும் அதனால தான் எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்து அதனால் அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம் அதுவும் அந்த எதிரிகள் யார் இப்போ இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம் சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாசு நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாசு எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது எத்தனை எத்தனை பொய்யான வாக்குறுதிகள் வந்த உடனே நீட்டை ரத்து செய்வோம் கல்வி கடனை ரத்து செய்வோம் கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறுரூவா ரூபாய் தருவோம் என்னெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இன்னி வரைக்கும் கேக்குறேன் இதெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களா இவங்க எப்பவுமே இப்படி தான் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு திமுகவும் பிரச்சனைகளும் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒன்னிலிருந்து பிரிக்கவே முடியாது இப்போ ஈரோடு பகுதியில் இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுவோம் பெரியார் பேரை மட்டும் சொல்லிக்கிட்டு எப்படி அவரோட கொள்கைகளுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அப்படிதான் இந்த மஞ்சள் நகரத்தோட மஞ்சளுக்கும் ஒண்ணு பண்ணல மஞ்சள் விவசாயிகளுக்கும் ஒண்ணு பண்ணல ஆராய்ச்சி மையம் சிறப்பு மையம் கோடி கோடியே டெண்டர் விட்டாங்க பேருக்கு கட்டிடத்தை கட்டினாங்க ஆனா உலகமே போட்டி போட்டு வாங்குற மஞ்சளை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய அதாவது அதோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணி நம்ம விவசாயிகளுக்கும் இந்த மாவட்ட மக்களுக்கும் நன்மை செய்ய இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க யோசிச்சு பார்த்தா ஒரு பெரிய ஜீரோ தான் கரும்பு நெல்லுக்கு அரசாங்கம் விலை பிக்ஸ் பண்றாங்க அதையும் ஒழுங்கா பண்றதுல ஒவ்வொரு முறையும் பிரச்சனை அங்க நெல் கொள்முதல் செய்யறதுல ஊழல் சரி நாம கஷ்டப்பட்டு வேலைய வச்சது வீணா போக கூடாதுன்னு நினைச்சு நம்ம விவசாயிகள் கேட்கிற லஞ்சத்தை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் கூட அந்த கொள்முதல் ஒழுங்கா நடக்கிறது அதையும் தாண்டி ஏதோ ஒரு விலை விவசாயிகளுக்கு கிடைக்குது அப்படிலாம் இல்லாம ஒழுங்கா நேர்மையா நம்ம மஞ்சளுக்கும் நியாயமான விலை பிக்ஸ் பண்ணி தரமான விதைகளை கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவாங்க இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரமே இல்ல அவங்களுடைய யோசனை என்ன தெரியுமா இந்த விஜய எப்படி முடக்கலாம் தமிழக வெற்றிகரத்தை வெற்றி கழகத்தை எப்படி எல்லாம் முடக்கலாம் அப்படிதான் அவங்களுடைய சிந்தனையே டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நம்ம காளிங்கராயர் நதிகளின் இணைப்புக்கு முன்னோடியா இருந்தார் பவானி ஆத்தலவர் அதிகமான தண்ணியை அணை கட்டி தேக்கி தண்ணீர் வறட்சியான பகுதிகளுக்கு அனுப்பினார் வளர்ச்சிகள் இருந்தோம் வளர்ச்சிகள் இருந்தோம் அவங்க வாக்குறுதி ஒன்னு கொடுத்தாங்கல்ல பவானி நொய்யலாறு அமராவதி ஆறு இணைப்பு திட்டத்துக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல வாக்குறுதி நம்பர் நூத்தி மூணு சொன்னாங்களே செஞ்சாங்களா சரி ஒரு பெரிய சுத்தப்படுத்த பலாயிரம் கோடி நிதி ஒதுக்குவோம் தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளை சுத்தப்படுத்துவோம் ஆனா ஆத்து மணல அடிக்கிறதுல மட்டும் வேலையை கரெக்டா செய்வாங்க நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றா மக்களே நீங்க புரிஞ்சுக்கணும் கொஞ்சம் மசந்தா மத்த மாவட்டங்களில் மணல் காணாம போன மாதிரி மலைகள் காணாம போன மாதிரி நம்ம மாவட்டத்தில் தனி வளத்தை கொடுத்த செம்மண் செம்மண்ணும் காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு மக்களே நம்ம மண்ணுக்கும் நம்ம ஆத்துக்கும் நம்ம விவசாயிக்கும் தான் இந்த மோசமான நிலைமை அதனால ஏதாவது தொழில் செஞ்சு பிழைக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் எங்க விடுறாங்க தொழில் பார்த்தா முப்பது சதவீதம் நெசவாளர்களுக்கு கூலி பாக்கி அரசாங்கம் நம்ம நெசவாளர்கள் கிட்ட இருந்து கொள்முதல் செய்த வேட்டி சேலைக்கான கூலியை கூட போராடித்தான் வாங்க வேண்டியதா இருக்குது அது சலுகையோ உதவியோ நலத்திட்டமோ கிடைக்காது நம்ம உழைப்புக்கான ஊதியம் நம்மளோட உரிமை அதுக்கே போராட வேண்டிய நிலையில தான் இந்த அரசாங்கம் நம்மளை வச்சிருக்கு நல்லா பாத்துக்கோங்க மக்களே உரிமைக்கு குரல் கொடுத்தவங்க தான் இவங்க சிறு குறு தொழில்கள் பீக் அவர் கரண்ட்டுக்கு அநியாய விலை வச்சு அதையும் செய்ய விடாம நம்மளை முடக்கிறாங்க பாதிக்கப்படுறோம் எவ்வளவு தொழில்கள் பாதிக்கப்படுது நாமளும் கத்துறோம் போராடுறோம் கோரிக்கை வைக்கிறோம் எதையாவது இவங்க கண்டுக்கிறாங்களா கொஞ்சம் யோசிங்க ஏன் கண்டுக்க மாட்டேன்றாங்க கொஞ்சம் யோசிங்க அப்பதான் அப்பதாங்க பிரைவேட்ல அதிக விலைக்கு கரண்ட் வாங்க முடியும் அதுக்கு டெண்டர் விட முடியும் அப்படி டெண்டர் விட்ட மேட்டர்ல எல்லாம் என்ன நடக்கும்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நம்ம தெரியும் இந்த மாதிரி ஈரோடுல மட்டும் இல்ல எந்த மாவட்டத்துக்கு போனாலும் பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் தான் அதையெல்லாம் அதையெல்லாம் தீக்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் கூட சொல்லாம இதுல வேற பெருமையா மாடல் அரசு மாடல் அரசுங்கிறது கேட்கிறேன் கூச்சமா இல்ல இதெல்லாம் கேட்டா அப்படியே நம்ம பக்கம் யூடியூ அடிச்சு வந்துருவாங்க விஜய் விஜய் என்ன அரசியல பேச மாட்டேன்றாரு விஜய் என்ன சினிமா சினிமாக்கு மாதிரி பேசுறாரு

உங்களை மாதிரி தனிப்பட்ட முறையில தரக்குறைவா அரசியல்னா அந்த அரசியல் நமக்கு வராது வராதுன்னா நல்லாவே வரும் உங்களை வரும் வேணான்னு விட்டு வச்சிருக்கிறோம் அப்புறம் உங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் காஞ்சிபுரத்துல நாம பேசும்போது இந்த மாதிரி நம்மளால் உங்களால் அமைக்கப்பட போற ஆட்சியில நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே என்னெல்லாம் செய்ய போறோம் சிலது சொன்னோம் அதையெல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்போ சொல்றேன் விளக்கமா சொல்றேன் நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது மக்களுக்கான சலுகைகளை இலவசம் சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறதை எப்படி இலவசம்னு சொல்லுவீங்க அப்படியே செஞ்சுட்டாலும் ஓசில போற ஓசில போற ஓசில போறேன்னு சொல்லி அசிச்சப்படுத்துறீங்க என்ன கேட்கறதுக்கு ஆள் நினைச்சீங்களா மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா இந்த விஜய் வந்து கேள்வி கேட்பா இந்த விஜய் எப்பவுமே மக்கள் பக்கம் தான் அதே மாதிரி மக்களும் என் பக்கம் தான் மக்கள் மானத்தோட மரியாதையோட கௌரவத்தோட வாழணும் என் மக்கள் யாருக்கும் கீழே கிடையாது அப்படி அவங்க கௌரவத்தோட வாழணும்னா அவங்களுக்கான வாழ்க்கை தரம் உயரணும் வாழ்க்கை தரம் உயரணும்னா அவங்களோட வாழ்வாதாரம் உயரணும் வாழ்வாதாரம் உயர்ந்தாதான் பொருளாதாரம் உயரும் பொருளாதாரம் உயர்ந்தாதான் வசதி வாய்ப்புகள் உயரும் இதெல்லாம் உயர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட வாழ்க்கை தரம் அவங்களுடைய அவங்களுக்கான மரியாதை அவங்களுக்கான கௌரவம் எல்லாமே உயரும் இதுக்கான வழிகள் அந்த சூழல்களை அந்த கவர்மெண்ட் அமைச்சு கொடுக்கணும் இதுக்கான அந்த திட்டங்களை செயல்படுத்தணும் இதெல்லாம் செஞ்சாதான் அந்த அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கம் இதை தான் சொன்னோம் சொன்னோம் உடனே சொன்னா மட்டும் போதுமா எப்படி செயல்படுத்துவீங்க நாங்க வாயிலே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா டிவி கே எல்லாருக்கும் எல்லாருக்கும் நிரந்தரமான ஒரு வீடு இருக்கணும்னு சொன்னோம் உடனே எங்க ஆட்சியிலே நாங்க எல்லாரும் வீடு கட்டி கொடுத்துட்டோமே அப்படிங்கிறது நான் தான் வாடகைக்கு இருக்கிறவங்களே இங்க யாரும் இல்லையா எல்லாருக்கும் சொந்தமா வீடு கட்டி கொடுத்துட்டாங்களா அடுத்து வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம் உடனே எங்க ஆட்சியிலே எல்லாரும் டிகிரி படிச்சு முடிச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றது அது உண்மைனா ஸ்கூல் லெவல்லே ட்ராப் அவுட்ஸ் அதிகமானது யாரோட ஆட்சி பசங்க பிள்ளைங்க யாரும் ஸ்கூல்ல சேரலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன் கவர்மெண்ட் ஸ்கூல் மூடினது யாரோட ஆட்சி இல்லைங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு டிராமா வேற அடுத்து குடும்பத்தில் நிரந்தரமான வருமானம்ரணும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா நாங்க கொடுக்காத வருமானமா நாங்க கொடுக்காத அப்படிங்கிறது லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புவோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தீங்களே எத்தனை லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புனீங்க அட்லீஸ்ட் ஒரு லட்சம் காலி பணியிடங்களாவது நிரப்புனீங்களா இதெல்லாம் சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறது யாரோட ஆட்சி இல்லைங்க அடுத்து ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான் நீங்க சொல்லுங்க மக்களை பெண்கள் பாதுகாப்பு இருக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அவங்க சொல்றது உண்மையா அவங்க சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா சட்டமா கேக்குதா சார் இதுதான் ரியாலிட்டி இதுதான் நிச்சயம் நம்மளுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சமரசமே இருக்காது அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம் தைரியமா இருக்கு மக்களே இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து சொன்னா உடனே இந்த இது வந்துருவாங்க இந்த மாதிரி இதெல்லாம் என்னென்ன செய்ய போறது சிலதெல்லாம் காஞ்சிபுரத்தில் சொன்ன மாதிரி சொன்னா எல்லாத்தையும் தப்பு தப்பா திருச்சி பேசிக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு நான் கூட யோசிப்பேன் எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல நான் கூட யோசிப்பேன் ஹார்ஷா பேசுறாங்க ஏன் திட்டுறாங்க யோசிச்சது உண்டு இப்பதான் புரியுது அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை பண்றேன் திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே கே ஒரு தூய சக்தி எப்படி டிவி கே ஒரு தூய சக்தி தூய சக்தி டிவி கேவுக்கும் தீய சக்தி டி எம் கேவுக்கும் தான் போட்டியே என்ன முடக்கலாம்னு நினைக்கிறீங்க ஆனா இந்த சத்தத்தை ஒரு நாள் உங்களால முடக்க முடியாது மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்த மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நம்ம கூட வந்து சேர்ந்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அந்த மாதிரி செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து சேர இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே அந்த உரிய அங்கீகாரத்தை கொடுப்போம் அது மட்டும் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் இப்போ ரீசண்டா ஒரு இடத்துல நம்ம சிஎம் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் இது சினிமா டயலாக் இல்லையா நான் ஏதாவது பேசினா சினிமா டயலாக் சார் பேசினா அது சினிமா டயலாக் இல்லையா சிலப்பதிகாரத்துல இருந்து எடுத்ததான் அந்த லைன் என் கேரக்டரை புரிஞ்சிக்க மாட்டேன்றது உங்களை எப்படிதான் சார் புரிஞ்சுக்கிறது எந்தெந்த விஷயத்திலலாம் சார் உங்க கேரக்டர் தான் அங்கே புரிஞ்சுக்கிறது அதையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் சட்டம் ஒழுங்கில் நாடே சந்தி சிரிக்குது அது பெண்கள் பாதுகாப்பில் நாடே சந்தி சிரிக்குது அது பொய் வாக்குறுதிகளாக கொடுத்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தீங்களே அது இல்லையா எதில் தான் சார் உங்கள் கேரக்டர் நாங்கள் புரிஞ்சுக்கிறது ஆனால் ஒன்று தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிற நீங்களும் சரி ஒன்றியத்தில் ஆட்சி செய்கிறவங்களும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல என்னோட கேரக்டரை புரிஞ்சுக்கணும் சார் என்னோட கேரக்டர்னு சொன்னது நம்ம மக்களோட கேரக்டரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார் அதை கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் சார் புரிஞ்சுக்கலாம் மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார் நல்லதே நடக்கும் சார் வெற்றி நிச்சயம் சார் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கங்க சார்